வெடிக்கட்டும், நல்லதெல்லாம் நடக்கட்டும், நாடும் காடும் செழிக்கட்டும்.
கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே. ஹே!
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
ஆமா.
To you. கை தட்டுங்க, கை தட்டுங்க. To you அப்படிதான் சொல்றாங்க. பிறந்த நாள் இன்று, பிறந்த நாள், பிறந்த நாள். Happy birthday to boy boy. பிறந்த நாள் கொண்டாடும் ஹர்ஷன் அவர்களுக்கு அருள்மிகு ஶ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. கொடுங்கப்பா. சாப்பிட்டீங்களா? பையன் உற்சாகமாயிட்டார் பாருங்க. Happy birthday. பிறந்த நாள் இன்று, பிறந்த நாள்.
சாட்சிகளை செட்டப் பண்ணும் வேலை இங்கு இல்ல இல்லை, வக்கீலு பொய்ய சொல்லுற வாதம் இங்கு வந்ததில்லை, ஏடெடுத்து படிச்சதில்லை, எவருக்கும் நீ குறைஞ்சதில்லை, வாக்கெடுப்பு நடந்ததில்லை, எதிலும் எப்பவும் தோத்ததில்லை. வீதியிலே ஒரு வீரன், மனுநீதியிலே நல்ல சோழன், வீதியிலே ஒரு வீரன், மனுநீதியிலே நல்ல சோழன், இந்த ஊருக்குள்ள நீதான் ஐயா எங்களுக்கு தோழன், இந்த ஊருக்குள்ள நீதான் ஐயா எங்களுக்கு தோழன்.
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.